தமிழருக்கு வணக்கம். அதாவது 4 பேர் 6 பேர் இருக்கிற வீட்டில் அப்பா அம்மா கொஞ்சம் நல்லா இருக்கும்போது உங்களை வந்து படிக்க வச்சுருக்காங்க, துணிமணி வாங்கி கொடுத்துருக்காங்க, அங்கேயும் ஊருக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. எல்லாருமே ஸ்கூலு முடிஞ்சு காலேஜ் முடிஞ்சு ஒரு வேலையை சேஃப்டியாக இருக்கும்போது அக்கா தங்கச்சி வந்து அக்காவை எதிர்பார்க்கலாம், அதே மாதிரி தம்பி அண்ணனை எதிர்பார்க்கலாம். இப்படி எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்யாணத்துக்கு முடிக்காதுக்கு முன்னாடியே கார் வாங்கினா வாங்கிங்க, டூ வீலர் வாங்கினா வாங்கிங்க, இடம் வாங்கினா வாங்கிங்க, ஒவ்வொன்றும் சேஃப்டியாக நீங்கள் அந்த வயசில் கல்யாணம் முக்கிய சேஃப்டி பண்ணிட்டீங்கன்னா கல்யாணத்துக்கு பின்னாடி இதெல்லாம் வாங்குறது கஷ்டம். நம்ம குழந்தை குட்டி பார்க்குறதுக்கே சரி, சேஃப்டி பண்ணுறதுக்கு சரி, நம்ம அப்பா அம்மா எப்படி சேஃப்டி பண்ணாங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக இருங்கன்னு நான் சொல்கிறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அப்போ வேலை செஞ்சிட்ருக்கும்போது கஷ்டங்கள் கொஞ்சம் லைட்டாக தான் ஒரு பர்சன்டேஜ் தான் தெரியும். ஆனால் தனியாக போயிட்டிங்கன்னா கஷ்டங்கள் அதிகமாக தெரியும், பாரங்கள் அதிகமாக இருக்குது தெரியும், நம்மளால் சமாளிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் பண்ண முடியாது. அதே இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒருத்தருக்கு ஒருத்தர் சேஃப்டியான ஒருத்தருக்கு ஒருத்தர் வாங்கி வைக்கிறது, பொருள்கள் சேருங்க, வண்டிகள் சேருங்க, காருங்கள் சேருங்க, இடங்கள் சேருங்க, அதே மாதிரி வீட்டுங்கள் சேருங்க மேடம், சீட்டுகள் போட்டு வாங்க. இதுதான் உங்களுக்கு சேஃப்டி. கல்யாணத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக 100% செய்கிறது ரொம்ப கஷ்டங்க. மீண்டும் அடுத்த ஆடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.